அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சுமங்கலி பூஜை செய்தோம் நாங்கள் சுந்தரியே உனை போற்றி. சுபிட்சத்தை நீயும் தருவாய் எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. சுமங்கலி பூஜை செய்தோம் நாங்கள் சுந்தரியே உனை போற்றி. சுபிட்சத்தை நீயும் தருவாய் எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. சமயபுரத்தில் கோவில் கொண்டிருக்கும் சக்தியுன்னுள் சரண் புகுவோம். சமயபுரத்தில் கோவில் கொண்டிருக்கும் சக்தியுன்னுள் சரண் புகுவோம். சங்கடம் தீர்ந்து மங்களம் சேர்ந்து இறைவியுன்னால் திறன் மிகுவோம். சங்கடம் தீர்ந்து மங்களம் சேர்ந்து இறைவியுன்னால் திறன் மிகுவோம். சுமங்கலி பூஜை செய்தோம் நாங்கள் சுந்தரியே உனை போற்றி. சுபிட்சத்தை நீயும் தருவாய் எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. குமரனது அன்னையுன்னால் கூடிடும் குதூகலம். குழப்பமெல்லாம் தெளிவடைந்து தழைத்தோங்கும் எங்கள் குலம். குமரனது அன்னையுன்னால் கூடிடும் குதூகலம். குழப்பமெல்லாம் தெளிவடைந்து தழைத்தோங்கும் எங்கள் குலம். மமதை மிகு மகிஷனை மாய்த்து அகற்றினையே சஞ்சலம். மமதை மிகு மகிஷனை மாய்த்து அகற்றினையே சஞ்சலம். மாதா உந்தன் செவிகளிலே ஜொலிக்கும் தங்க குண்டலம். மாதா உந்தன் செவிகளிலே ஜொலிக்கும் தங்க குண்டலம். சுமங்கலி பூஜை செய்தோம் நாங்கள் சுந்தரியே உனை போற்றி. சுபிட்சத்தை நீயும் தருவாய் எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. அமர்ந்திருப்பாய் ஆலயத்தில் அழகு தோற்றத்தோடு. அமர்ந்திருப்பாய் ஆலயத்தில் அழகு தோற்றத்தோடு. அம்மா உன்னை போற்றி புகழ்ந்திடுமே மறையேடு. அம்மா உன்னை போற்றி புகழ்ந்திடுமே மறையேடு. விமலியுந்தன் மகிமையினால் வாழ்ந்திடுவோமே நீடு. விமலியுந்தன் மகிமையினால் வாழ்ந்திடுவோமே நீடு.
வித்தகியே உந்தனது கருணைக்கில்லை ஈடு. வித்தகியே உந்தனது கருணைக்கில்லை ஈடு. சுமங்கலி பூஜை செய்தோம் நாங்கள் சுந்தரியே உனை போற்றி. சுபிட்சத்தை நீயும் தருவாய் எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. சுபிட்சத்தை நீயும் தருவாய் எமது மனைகளிலே சுடர் ஏற்றி. நன்றி, வணக்கம்.